வணக்கம் நண்பர்களே. இந்த திராவிட மாடல்னு சொல்லி சொல்லி இல்லாத மாடலை சொல்லி அது சூடு சுரணி வெக்கமான ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த ஞானசேகரன் அப்படி தான் காப்பாற்றுறதுக்கு போய் சிபிஐயில் அந்த இருந்த ஒரு எஸ்ஐயே இன்ஸ்பெக்டர் மாதிரி இருக்கிறவர் அதில் விலகி ராகவேந்திரா ரவிங்கிறவர் அதுலேருந்து விலகி போகிற அளவுக்கு அழுத்தம் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. 3 ஐபிஎஸ் வந்து கண்காணிக்கிறாங்க இல்லையா கோர்ட்டு டைரக்ஷன் படி. அப்போ என்ன தான் கோர்ட்டு டைரக்ஷன் பண்ணாலும் இவங்க ஆளுங்க வந்து வெளியில் வராமல் அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணிவிட்டு வெளியில் வேறு வரக்கூடாது, என்ன வேணாலும் பண்ணுவானுங்க அப்படிங்கிறது இதில். சரி, அப்புறம் பார்த்தா அப்புறம் அம்மா உணவகம் வந்து இருந்தது, ஏழைகள் பசியாறிட்டு இருந்தா அதுலேயும் வச்ச வேட்டு கடைசியில் அதில் வந்து தனியார் உள்ள நுழைக்கலான்னு பார்த்து அப்புறம் அண்ணாமலை சொன்னப்புறம் அந்த மேயர் பிரியாங்கிற சென்னை இல்லை இல்லை கொடுக்கல பின்வாங்குற அப்படி இந்த மாதிரி இருக்குது. சரி, கல்வியாக இதாக இருக்கும் பார்த்தா கல்வியை பற்றி கூட இப்போ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்கா. அப்படி கிராமப்புற பள்ளி கல்வித்தரம் குறித்த அறிக்கையே வந்திருக்கு ஏசர்லேருந்து. ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டில் விளம்பரம் செய்தல் மட்டுமே நம்பர் 1 ட்ராமா மாடலு. கல்வித்தரம் குறித்து கூறுவது நேர்மாற இந்த அறிக்கையில் புள்ளி விவரங்கள் இருக்குது. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு தான் அரசு பள்ளி மாணவர்கள் கழிப்பறையில் சுத்தம் செய்ய வைப்பதும் பாத்திரம் கழுவுறது சுமை தூக்கும் தொழிலாக போல பயன்படுத்த என்ன தெரிகிறது அப்படிங்கிறாங்க. அப்புறம் போதை வேறு பழக்கிறவனுங்க எல்லா லெவலுக்கும். 17,330 வீடுகளில் பள்ளிக்கூடம் எடுக்கப்பட்ட ஆய்வுப்படி சொல்கிறாங்க. 2018ஆம் ஆண்டு 59% மாணவர்களுக்கு போதுமான அளவு ஆசிரியர்கள் இருந்தனர். தற்போது 51% குறைஞ்சது, யாரையும் எடுக்கலை. கடைசி வரிசையில் குஜராத்துக்கு 28, உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறம் கடைசியில் போயிடுச்சு, மகாராஷ்டிராக்கு அப்புறம் தமிழகம். அது இதுக்கு தொழில்துறையிலையும் அப்படி தான் போயாச்சு. இது தொழில்துறை ஃபாரின்லாம் போயிட்டு இவங்க ஃபண்டை போய் காப்பாற்ற போனாங்களா, உண்மையான ஃபண்ட் எடுக்க போனாங்களா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு? இன்னும் அறிக்கை வரலையே. இந்த தடவை பல நாடு போயிட்டு வந்துட்டேன் அப்படி ஸ்டாலின். அப்புறம் தமிழக அரசு பள்ளியில் சேரும் 6 முதல் 14 வரையிலான குழந்தைகளுக்கு 7% குறைந்துள்ளது 2 ஆண்டில். அதை மாதிரி தான் நிறையா இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். 5ஆம் வகுப்பு மாணவன் வெறும் 37 மாணவர்கள் 2ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் உள்ள எழுத்துக்களை படிக்கும், 5ஆம் வகுப்பு பையனுக்கு 2ஆம் வகுப்பு பாடத்தை படிக்க தெரியல, அந்த லட்சணத்தில் இருக்குது தமிழக கல்வித்துறை. படுகுழியில் தள்ளிட்டான் திராவிடங்கள். 8ஆம் வகுப்பு மாணவர்கள் வெறும் 62% மாணவர்கள் 2ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் உள்ள எழுத்துக்களை படிக்கும் திறன்னா, 8ஆம் வகுப்பு பையன் அதோட 2ஆம் வகுப்பு பாடத்தையே படிக்க தெரியல. 3ஆம் வகுப்பு மாணவர்கள் வெறும் மாணவர்கள் கணக்கு பாடத்தில் கழித்தல் பற்றி தெரிந்துள்ளனர். உத்தரப்பிரதேச மகாராஷ்டிரா மாநிலத்தில் பீகாரில் கூடி 28% இருக்குது, அதோட மோசம். ஸோ இப்படியே இருந்தால் கல்வியும் சரியில்லை, கடன் மேலே கடன் வாங்கி வச்சுட்டு ஆற்று கொள்ளை மணல் கொள்ளையெல்லாம் அடிக்கிறது, எந்த இதுக்கும் இது பண்ணிக்கிறதில்ல, கோர்ட் ஆக்ஷனும் கேட்குறதில்ல. இப்படி ஒரு அலங்கோலமான அவலாட்சணமான ஆட்சியில் இப்போ இன்னொன்று பாருங்கள், தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, உண்மையான பாலியல் குற்றவாளிக்கு தண்டனையும் கிடைக்காது, நீதி கேட்டு போராடும் பெண்களுக்கு அனுமதியும் கிடையாது அப்படின்னு வானதி கூடி சொல்லியிருக்காங்க பாஜகவில்.
தங்கள் கட்சியினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பகிரங்க மிரட்டல் விடுக்கிறதா திமுக அரசு? தங்களுக்கு நடந்த பாலியல் கொடுமைகளை பற்றியும் தங்களை தாக்கும் நேரத்தில் தோக்கும் நோக்கில் துரத்தும் போதை ஆசாமிகள் பற்றியும் புகார் கொடுத்த பெண்களின் மொத்த விபரங்களையும் உடனே பொதுவெளியில் கசிய விடுறாங்க. இந்த கோமாளித்தனத்தை என்ன சொல்கிறது? கிடையாதுங்கிற ஒரு பக்கம். சரி, இது அப்படின்னாக்கா அடுத்து பாருங்கள். பாமக தலைவர் அன்புமணி அறிக்கை. பாலாற்றில் விடப்படும் தோல் தொழிற்சாலை கழிவுகளால் பாதிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட மக்களுக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் 2001 9ஆம் ஆண்டு அறிக்கை இழப்பீடு அடுத்த 6 வாரங்களில் வழங்க வேண்டும். தோல் தொழிற்சாலை கழிவுகளால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாமல் கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்க வேண்டும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு அளித்துள்ளது. இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. நீ குழு பாதிக்கப்பட்டவர்கள் கூட ரிட்டையர் ஆனவங்க ஜட்ஜி தலைமையில் ஒரு குழு வைன்னு சொல்லியிருக்கு. தோல் தொழிற்சாலை கழிவிலிருந்து வேலூரில் பாலாற்றையும் பாதுகாக்க வேண்டிய எண்ணம் தமிழக ஆட்சியாளருக்கு சிறிதும் கிடையாது. எதுதான் இருக்குது, மண்ணை மட்டும் அள்ளுவான். பாலாறு பாலாரா ஆகிவிட்டது. தோல் தொழிற்சாலை உரிமையாளர் பக்கம் ஆட்சியாளர் என்றுதான் அதுக்கு தீமைகள் காரணம். காசை வாங்கிட்டு போயிருப்பான் தோல் தொழிற்சாலைகிட்ட, அவன் வாட்டுக்கு ஆற்றுல தண்ணி விட்டுருப்பான், அந்த சாயக்கழிவு தண்ணி விடுற மாதிரி. அதுக்கு ஒரு இது பண்ண தெரியாதா? மாசு கட்டுப்பாடு பேசணும், இதுக்கெல்லாம் மாசு கட்டுப்பாடு வராதா? காரணம் இந்த அரசியல்வாதியினாலது. பாலாற்றில் தோல் தொழிற்சாலை கழிவுநீர் விடுவோரை டெல்லி திகார் சிறையில் அடைப்போம் என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. பூரா திகாருக்கு தான் அனுப்பணும், ஓட ஓட ஓடணும் அண்ணா சாலையில். பாலாற்றை காக்கும் வாரத்தில் உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறது என்பதை தமிழக ஆட்சியாளர் உணர வேண்டும். இனியும் தாமதிக்காமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீடு வேண்டும். அதுக்கான தொகையை தோல் தொழிற்சாலையிடம் இருந்து வசூலிக்க வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற தலைமை குழு அமைக்க வேண்டும் இருக்காரு. இது செய்வாங்களா பார்க்கணும். ஸோ பாலாற்றுல ஆற்றுலையெல்லாம் என்ன சுரண்டுறானுங்க மண் மணல், ஆனால் பாதுகாக்கிறல. இந்த லட்சணத்தில் இந்த தொழிற்சாலை கழிவுலாம் வேறு வருது. என்ன பேசும்போது பார்த்தா அப்படியே லபக்கு தான் பேசுவாங்க. அதுதான் பார்ப்போம். நன்றி.